சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் மாவட்டத்தில் தலைமன்னார் என்ற பிரதேசத்தில் வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். கடற்கரை பிரதேசத்தை ஒரு அண்டி நடத்துல ஒரு தீவு, ஒரு திடலை நோக்கி தான் நாங்கள் பயணிக்க போகிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையில இருந்தே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மணல் புட்டி தெரியுது பாருங்க. இப்படியே நடந்து ரெண்டு பக்கமும் தண்ணி இருக்கும். நாங்கள் நடந்து குறிப்பிட்ட தூரம் ஒரு 10 கிலோமீட்டர் தூரமாவது நடந்து நாங்கள் அந்த தீவுக்கு போக போகிறோம். அந்த தீவை உங்களுக்கு காட்ட போகிறோம், எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த பாதையை காட்ட போகிறோம். பார்க்க தெரியும், இந்த வெள்ளை வெள்ளையா மண் தெரியுது பாருங்க. அதெல்லாம் வந்து இந்த நடுக்கடலுக்காலேயே பாதை போகுது. இதைத்தான் ராமர் பாலம்னு சொல்லி சொல்றாங்களாம்னு சொல்லி சொல்றேன், சரியா எனக்கு தெரியல. காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை பாருங்க. அதே மாதிரி லைக் பட்டனை அமர்த்தி உங்களுக்கு காணொலி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ராமர் பாலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாலத்தை நோக்கிய ஒரு பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த பாலத்தை வந்து ராமர் பாலம் என்றும் சொல்லுவினமா, மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதாமின் பாலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இரண்டு பக்கங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பற்றைகளாக இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணல் வீதியினூடாக நாங்கள் இப்போ வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இது ஒரு விறுவிறுப்பான ஒரு பதிவாக இருக்கும். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராமர் பாலம்ன்றது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆனால் சரியான தகவல்கள் எல்லாருக்குமே தெரியாது. ஆகவே இந்த காணொலியினூடாக இந்த ராமர் பாலம் என்றால் என்ன அப்படின்ற முழுமையான ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுவீங்க. காணொலியை வந்து ஓட விடாமல் பாருங்கள். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம் வந்து ராமர் வந்து சீதையை வந்து காப்பாற்றுறதுக்காக வானரங்களோட உதவியோட வந்து பெரிய பெரிய பாறைகளையும் கற்களையும் பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கை தலைமன்னார் வரைக்கும் வந்து பாலம் வந்து போட்டிருக்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலம் வந்து மணலால மேலால மூடப்பட்டிருக்குது. அடியில வந்து அந்த பாலம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆராய்ச்சியாளர்கள் வந்து துளையிட்டு பார்த்துருக்காங்க. மணலை வந்து துளையிட்டு உள்ளுக்குள்ள விட்டு பார்த்தோன்னா பாறை வந்து தட்டுப்பட்டிருக்கு. அந்த பாறையிலிருந்து வந்த துணுக்குகளை பயன்படுத்தி எத்தனை ஆண்டு பழமையான பாலம் இது யாரால கட்டப்படுற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. கூடுதலான ஆராய்ச்சியாளர்கள் வந்து இது வந்து ராமர் கட்டின பாலம் தான், இது ராமர் பாலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனுடைய முழுமையான ஒரு வரலாறை நாங்கள் இப்போ வந்து பார்த்து கொண்டு போகலாம் வாங்க. ராமர் பாலம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரத்திற்கும் இலங்கையில் உள்ள மன்னார் தீவுகளுக்கும் இடையே உள்ள சுண்ணாம்பு கற்களால் ஆன ஆழமற்ற மேடுகளாகும். 30 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் மன்னார் வளைகுடாவையும் பாக்கி நீரிணையின் சந்தியையும் பிரிக்கின்றது. இந்த பாலத்தினுடைய கடல் ஆழம் சுமார் 3 முதல் 30 அடி வரையே உள்ளது. சில மணல் மேடுகள் கடல் மட்டத்திற்கு மேலும் உள்ளன. இது ராமசேது என்று அழைக்கப்படுகிறது. 2005ஆம் ஆண்டு இந்திய அரசு இப்பாலத்தை சேது சமுத்திர திட்டத்தின் கீழ் தனுஷ்கோடி அருகே ஆழப்படுத்தி கப்பல் போக்குவரத்திற்கு ஏற்றதாக மாற்றும் முயற்சியை தொடங்கியது. இந்த திட்டத்தின்படி சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவு மற்றும் சுமார் 30 மணி நேர கடல் பயணம் மிச்சப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால் இந்த பாலத்தின் தொன்மையை காப்பாற்றும் முயற்சியில் ராமகர்ம பூமி இயக்கம் ஈடுபட்டுள்ளது. புராண கதையான ராமாயணத்தில் ராமர் கடலை கடந்து சீதையை ராவணனிடமிருந்து மீட்பதற்காக மண் மிதக்கும் வகையில் கல் மற்றும் பாறைகள் மரங்களை கொண்டு வானரங்களின் உதவியுடன் கட்டிய பாலம் பற்றி கூறப்பட்டுள்ளது. அந்த பாலம் இதுவாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த பாலத்தில் பல்வேறு அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அவ்வாறு ஆராய்ந்த பாரதிதாசன் பல்கலைக்கழக குழு ஒன்று இந்த பாலம் சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டிருக்கலாம் என கருதுகிறது. சில புவியியல் வல்லுநர்கள் ஆதாம் பாலம் மனிதனால் கட்டப்பட்டதென்று கருதினாலும் பலர் இப்பாலம் இயற்கையாகவே தோன்றியதாக கூறுகின்றனர். செப்டம்பர் 2007 ஆண்டு மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு அளித்த அறிக்கையில் ஆதாம் பாலம் மனிதனால் கட்டப்பட்டதற்கு ஆதாரம் இல்லை என்று கூறியது. இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் ஒரு அங்கமான விண்வெளி பயன்பாட்டு மையம் நடத்திய ஆராய்ச்சியின் முடிவு இப்பாலம் இயற்கையாக தோன்றியதாக கூறுகிறது. மேலும் இந்திய நிலப்பொறியியல் கழகம் நடத்திய ஆராய்ச்சியின் பகுதியாக இப்பாலத்தின் நீரில் மூழ்கிய பாறைகளில் பல இடங்களில் ஆழமான துளையிட்டு கிடைத்த பாறை மாதிரிகளை ஆய்வு செய்ததில் செயற்கையாக மனிதனால் கட்டப்பட்டதற்கு எவ்வித ஆதாரமும் கிடைக்கவில்லை என கூறப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து ராமர் பாலம் அமைத்து தனது படைகளுடன் இலங்கை சென்றார். அங்கு ராவணனுடன் போரிட்டு கடத்தி செல்லப்பட்ட தனது மனைவி சீதாவை ராமர் மீட்டார். இதன் கதையை ராமாயணம் என்று வால்மீகி எழுதியுள்ளார். இந்தியாவில் பல்வேறு மொழிகளில் ராமாயணம் உள்ளது. இதை தமிழில் கம்பர் எழுதியதால் கம்பராமாயணம் என்று அழைக்கப்படுகிறது.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் அங்க இருந்து நடந்து ஒரு நியாயமான தூரம் ஒரு 7-8 கிலோமீட்டர் நடந்தே வந்துட்டோம். பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து பெரிய கடலா இருக்குது, பெருங்கடலா இருக்குது. இங்கால ஒரு சிறுகடலா இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே பெரிய ஒரு பாதை ஒன்று போய்கொண்டே இருக்கு. அங்கதான் போக போறோம். காணொலியை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இந்தியாவையும் இலங்கையையும் இணைக்கும் விதமாக மணல் மற்றும் பாறை கற்களால் பாலம் போன்று கட்டப்பட்டதை போல் தென்பட்டு வந்தது. இப்பாலம் தனுஷ்கோடி முதல் தலைமன்னார் வரை இருந்தது என்று கூறப்படுகிறது. இதை ஒரு சிலர் ஆதாம் பாலம் என்றும் ராமர் பாலம் என்றும் நம்பி வந்தனர். ஒரு சிலர் இயற்கையாக உருவான மணல் மேடு என்று கூறி வந்தனர். இதனால் பொதுமக்கள் மத்தியில் ராமர் பாலம் குறித்து கருத்து மோதலுக்கு பஞ்சம் ஏற்பட்டதில்லை. ராமர் பாலம் குறித்து பல்வேறு ஆய்வுகள் நடந்தன. இது இயற்கையான மணல் மேடா இல்லை ராமர் படைகளுடன் செல்லும் போது உருவாக்கப்பட்டதா என்று சந்தேகம் நிலவி வந்தது. இந்நிலையில் அமெரிக்காவைச் சேர்ந்த சயன்ஸ் சேனல் நடத்திய ஆய்வில் ராமர் பாலம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ராமர் பாலம் 7000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது எனவும் இதை மனிதர்கள்தான் கட்டியுள்ளனர் என்றும் ஆய்வுகளின் முடிவின்படி சயன்ஸ் சேனல் அதிகாரபூர்வமாக முடிவின்படி அறிவித்தது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய்கொண்டிருக்கிறது ராமர் பாலத்தின் ஊடாகத்தான் போய்கொண்டிருக்கிறோம். இந்த மணல் மேடுகளைத்தான் வந்து ராமர் பாலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் தனுஷ்கோடி வரைக்கும் இப்படியே போகுது. இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 அடியிலையும் 3 அடியிலிருந்து 30 அடி வரைக்குமான ஆழத்தில் தண்ணிகள் இருக்குது. அந்த இடத்தண்ணிகளில் நீந்தி போகணும். ஒரு குறிப்பிட்ட தூரம் இந்த மாதிரி பாலம் போய்கொண்டே இருக்கும், மணல் மேடாக போய்கொண்டே இருக்கும். இடையில தண்ணி வரும், அதில் நீந்தோணும். கொஞ்சம் தூரம் நீந்தி அங்கால போனோன்னே திருப்பி இப்படி இந்த மாதிரி மணல் மேட்டு பாலம் வரும். அடியில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலே வந்து மணலால் பாலம் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டு கொண்டிருக்குது. ஆகவே இதுதான் இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி தான் ராமர் பாலம். நாசா விண்வெளி ஆய்வு மைய அதிநவீன செயற்கைக்கோள் உதவியுடன் வீடியோவை வெளியிட்டது. ஆய்வின்படி எடுக்கப்பட்ட கற்கள் மற்றும் மணல் மேடு குறித்து வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கூறியதாவது: கற்கள் மற்றும் பாறைகள் கொண்டு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பாலம் இருந்துள்ளது. மணல் மற்றும் கிடைத்த கற்களை பார்க்கும்போது ராமர் பாலம் அமைக்கப்பட்ட பிறகு மணல் மேடு ஏற்பட்டுள்ளது. மணல் மேடுகளின் வயது சுமார் 7000 ஆண்டுகள் பழமையானவை. இவ்வாறு அந்த வீடியோ தொகுப்பில் ஆய்வாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் இப்போ இந்த ராமர் பாலத்தினுடைய ஒரு முக்கியமான சில புகைப்படங்களை வந்து உங்களுக்கு இதில் வந்து காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது வந்து இந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த பாலம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த புகைப்படங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும். இதில் வந்து பாருங்கள், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ராமர் பாலம் இருப்பது வந்து மிக தெளிவாக வந்து தெரியுது பாருங்கள். துல்லியமான அதிநவீன செயற்கைக்கோள் மற்றும் கேமரா மூலம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புகைப்படங்கள் வந்து எடுத்திருக்காங்க. அவ்வளோ இருக்குது, நல்ல கிளியராக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் மற்றும் இலங்கை மன்னார் தலைமன்னாருக்கும் இடையே கடலில் சுண்ணாம்பு பாறை திட்டுகள் ஒரே தொடர்ச்சியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆராய்ச்சிகள் மூலம், இந்த புகைப்படங்கள் மூலம் வந்து அவங்க இதை சொல்கிறாங்க. இதனாலேயே இதனை வந்து ராமர் பாலம் அல்லது ராமர் சேது என அழைக்கப்படுகிறது. அறிவியல் பூர்வமாக இது வந்து நிரூபிக்கப்படாத நிலையில சேது கால்வாய் திட்டத்துக்காக இந்த பகுதியை ஆழப்படுத்துறதுக்காக நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது இந்தியாவால். இதன்போது ராமர் பாலம் சேதமடைந்து விடும் என மக்கள் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்ததன் விளைவாக இன்னும் அந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாலுமே இது வந்து ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்குள்ள மீனவர்களை வந்து நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்ட விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாலுமே இந்த தலைமன்னார் பகுதியிலிருந்து இந்தியா ராமேஸ்வரம் வரைக்கும் வந்து நாங்கள் வந்து நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இடையில இடையில கொஞ்சம் நீந்த வேண்டி இருக்கும், தண்ணிகள் வந்து வருதாம். நீச்சல் தெரிஞ்சாக்கள் குறிப்பிட்ட தூரத்துக்கு நடந்து போய் அங்கால ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு நீந்தி அங்கால நடந்து அங்கால நீந்தி போகக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது போக்குவரத்துக்கு வந்து ஒரு குறுகிய ஒரு வழிப்பாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு குறுகிய ஒரு வழிப்பாதைன்னு சொன்னால் அது இந்த பாதை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தூரம் தான், பெரிய தூரம் இல்லை, ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்கள் வந்து இந்தியாவுக்கு போகக்கூடிய மாதிரியான ஒரு குறுகிய வழிப்பாதை அப்படின்னு சொல்லி மீனவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு துணையாக யாருடைய நாய் என்று தெரியல, அவரும் வந்து எங்களோட நடந்து வந்திருந்தார். இந்த பயணத்தில் முழுவதுமாக எங்களோட சேர்ந்து நடந்து எங்களுக்கு பாதுகாப்பாக வந்திருந்தார். உண்மையாலுமே அது ஒரு பைரவர் தான் என்று சொல்லணும். என்னென்னு சொன்னால் மீனவர்கள் சொன்னாங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் நிற்கக்கூடாது இந்த இடங்கள்ல, என்ன தண்ணி வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்துருமா, மேவி வந்துருமா. அப்போ ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே பார்த்துட்டு போயிருங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தண்ணி வந்து வந்துடும். எங்கே சதுப்பு நிலங்கள் இருக்குது, எங்கே கால் புதையும் கொள்ளுமான்னு தெரியாது, கவனமாக பார்த்து போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆகவே எங்களுக்கு வழிகாட்டிய அந்த வைரவருக்கும் எங்களுடைய நன்றிகள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியின் ஊடாக இந்த ராமர் பாலத்தை பற்றி நீங்கள் முழுமையாக வந்து அறிஞ்சிருப்பீங்க. ஏன்னா எங்களுக்கு இங்கே வரும் வரைக்கும் உண்மையாலுமே தெரியாது இப்படி மணல் திட்டுகள்லாம் ராமர் பாலம் என்று. நாங்கள் இரும்பால செய்திருப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆகவே இந்த பயணத்தை நாங்கள் இதோட வந்து நிறைவு செய்து கொள்ள போகிறோம்.
சரி, பாத்தீங்கன்னா இப்ப இந்த பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தலைமன்னார்ல இருக்கிற ராமர் பாலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்கள் எதிர்பார்த்தாங்க நாங்க என்னன்னு சொன்னா பாலம்னு சொன்னா அந்த கம்பி இரும்பெல்லாம் வச்சு கரையில இருந்து அப்படியே கடல் வரைக்கும் போவோம்னு சொல்லி நினைச்சோம். ஆனா அப்படி இல்லை. இந்த தீவுல இருக்கிற இந்த மணல் புட்டியல் இப்படி இப்படியே அப்படியே ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு முதல் இருந்ததாம். இப்ப வந்து தண்ணி வந்து அடிச்சடிச்சு இப்படி தண்ணி வந்திருக்குது. மற்றபடி இதுதான் வந்து ராமர் பாலம் அப்படின்னு நாங்கள் இங்கே விசாரிச்ச மீனவர்கள் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதோட எங்களுடைய பயணத்தை நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்றோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்தியாவில் இருக்கிற பெருங்கடல் வழியாக தண்ணி நிறைஞ்சி கூடுதலாக இடுப்பளவுக்கு வரும் மேவி வரும்னு சொல்லிட்டு போறோம். ஒரு குறிப்பிட்ட தூரம் நிற்காங்கன்னாண்டு எங்களை அவையில் அக்கறையோட சொல்லிட்டு போயிருக்கிறோம். அதோட நாங்கள் எங்களோட பயணத்தை வந்து முடிச்சு கொண்டு போக போகிறோம். தொடர்ச்சியாக மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற கோட்டைகள், மற்றது திருக்கேதீஸ்வரத்தினுடைய வரலாறு, மற்றது அல்லிராணி கோட்டை, இப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக மன்னார் மாவட்டத்தை சுற்றி தான் வீடியோ நாங்கள் தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்க போகிறோம். சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. தொடர்ச்சியாக அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.